மாணிக்கம், மாணிக்கம்,
வாங்க சார், வாங்க, உட்காருங்க.
பரவாயில்ல மாணிக்கம், வாழ்க்கையில நீ நல்லா இருக்கணும், இந்த உலகத்தோட கண்களுக்கு நீ ஒரு சிறந்த கலைஞனா தெரியணுங்கிறதுக்காகத்தான் எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தேன். நீ சிரிச்சு வாழ்றதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன்.
உண்மைதான், எங்கேயோ குப்பையில கிடந்த என்ன கோபுரத்து மேல உட்கார வச்சிருக்கீங்க.
அதுதான் எனக்கு பயமா இருக்கு. குப்பையில கிடக்கிறவன் அழுதாலும் புரண்டாலும் உலகம் அவனை கவனிக்காது. ஆனா கோபுரத்துல இருக்கிறவன் எப்ப கீழே விழுவான்னு அவனே தான் பார்த்துட்டு இருக்கான். மாணிக்கம், உன் வாழ்க்கையில ஏற்பட்ட குழப்பத்தை பத்தி நீ சொன்ன உடனே உனக்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு
நான் துடியா துடிச்சேன் சார். உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கன் களைவதாம் நட்புன்னு படிச்சிருக்கேன். அதை கண் கூட உங்க ரூபத்துல பாக்குறேன். இந்த உலகத்துல எனக்கு உதவி செய்யறது நீங்க தான், நான் நம்புறது உங்களை தான். அதனாலதான் யாருகிட்டையுமே சொல்லக்கூடாத என் மனைவியை பத்தின ரகசியத்தை உங்ககிட்ட சொன்னேன்.
கரெக்ட். அதனாலதான் இதுவரைக்கும் யாரையும் சொல்லாத ஏன் வாழ்க்கை ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். மாணிக்கம், நான் கல்யாணமானவன்.
அப்படியா? அப்படின்னா உங்க மனைவி
என்னை விட்டு ஓடி போயிட்டான்.
ஏன் சார், உங்களுக்கு உங்க மனைவிக்கு ஏதாவது?
என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. இப்பவும் சொல்றேன், அவன் என்னதான் எனக்கு துரோகம் செஞ்சிருந்தாலும் அவன் மேல எனக்கு இருக்கிற அன்பு கொஞ்சம் கூட குறையவே இல்லை.
இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைக்கிறதுக்கு அவங்க கொடுத்து வச்சிருக்கணுமே சார். உங்க அருமை தெரியாம தான் அவங்க இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க. எப்படியாவது உங்க ரெண்டு பேரையும் நான் ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன்.
எனக்கு தெரியும், இந்த உலகத்துல எனக்காக எதையுமே செய்யக்கூடிய ஒரே ஆள் நீதான் மாணிக்கம். என் மனைவியை நான் உனக்கு அறிமுகப்படுத்துறேன். உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னா எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வை. இதுதான் எங்க கல்யாண போட்டோ.
கௌரி,
என்னங்க?
இவர் எனக்கு முதலாளி. உனக்கு சொல்லு, தெரியாதுன்னு சொல்லி என்னை ஏமாற்ற முடியாது. உனக்கு அவருக்கு இது அவருக்கு சாட்சி.
அக்கினி சாட்சியா நீ அவருக்கு மனைவியானது கேவலம் இந்த போட்டோ வந்து சாட்சி சொல்ல வேண்டியிருக்குல்ல? பேசு, வாயை திறந்து பேசு. இது வரைக்கும் பொய்யே சொல்லி எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருந்தேன். இப்பாவது உண்மையை சொல்லு. இந்த தெய்வம் தான் அவனுடைய கணவன் சொல்லு. இவர் கட்டின தாலியை கழட்டி எறிஞ்சிட்டு உங்க கையால இன்னொரு தாலி கட்டிக்கிட்டேன்னு சொல்லு. நம்ம தமிழ் பெண்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஒருவேளை சோத்துக்கு கூட கஷ்டப்படும் போது தாலியை கூட அடகு வச்சுட்டு வரேன்னு கணவன் கேட்டா மனைவி என்ன செய்வா தெரியுமா? அந்த தாலி கயித்துல ஒரு மஞ்சளை கட்டி கயித்துல போட்டுக்கிட்டு அப்புறம் தான் தாலியை கொடுப்பான். வெறுங்கெடுத்தோட நிக்கவே மாட்டான். அப்படி நின்னா அவ விதவை. ஆனா நீ இவரை உயிரோட கொன்ன கொலகாரி, அடுத்து என்ன குறிவாக்க வந்த தரம் கேட்டவன். போயிடுங்கிறது என் கண் முன்னால நிக்காதே, போயிடு. நில்லு. தாலியை கழட்டி போடுறதான் உனக்கு ஒரு விளையாட்டாச்சே. நான் கட்டின தாலியையும் கழட்டி கொடுத்துட்டு போயிடு. நீ பெரிய கற்பு கரசி, உன் கற்பு பறிபோடக்கூடாதுன்னு குடிகாரங்கிட்டே இருந்து உன்னை காப்பாத்தி இந்த வீட்டுல கொண்டாந்து குடியேத்தனே, அது நான் செஞ்ச பாவத்தான். அந்த பாவத்துக்கு பரிகாரமா தான் இந்த புனிதமான தாலியை கேட்கிறேன். கழட்டி கொடு. இல்லைன்னா வெளியே போனவன நீயே கழட்டி வீதியில இருப்பா. கொடு.
கௌரி, இப்பவாவது உனக்கு நல்ல புத்தி வந்துச்சு. வா, நம்ம ஊருக்கு போகலாம்.
உன் வழி வேற, என் வழி வேற. அவரும் தங்கமும் ஏற்கனவே ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சிருக்காங்க. அவங்க சேர்ந்து வாழறதுக்கு நான் தடையா இருக்க வேண்டாம் நினைச்சுதான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் வெளியில வந்துட்டேன். நான் போறேன்.
டிரைவர், வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
நான் போயிட்டு வரேங்க. நான் போயிட்டு வரேன்னு சொல்றேன்.
எங்க போற?
எங்க போனா என்ன, இனிமே நான் இங்க இருக்க கூடாது. வேலைக்காரியா வீட்டுக்குள்ள நுழைஞ்சவ எதையோ சொல்லி வீட்டுக்காரிய வெளியே அனுப்பிச்சிட்டு எஜமானி ஆயிட்டான்னு உலகம் என்ன பத்தி தப்பா பேசுறதுக்குள்ள நானே போயிடுறேங்க.
இதுக்காகத்தான் போறியா இல்ல? கண்ணா, நீ எப்ப விடுதலையாய் வந்த? அவனை பத்தி பேசாத. அவன் நீ நினைக்கிற மாதிரி நல்லவன் இல்ல. அவன் எனக்கு மனைவி இல்ல, வேற யாருக்கும் மனைவி.
தாயே, நீதான் என்ன காப்பாத்தணும். எங்கெங்கயோ அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில நான் உங்ககிட்டே வந்து சேர்ந்துட்டேன். என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து தாயே.
கௌரி, கௌரி,
நீதான் என்ன
காப்பாற்ற மாட்டான், நான் தான் உன்னை காப்பாற்ற.
தாயே, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து.
கௌரி, பழசெல்லாம் மறந்துட்டியா? சக்கரை படிஞ்ச malligai poo, பொண்ணோட கையில இருக்க வேண்டிய malligai poo பிணத்தோட கையில. கௌரி, நீ பாண்டியில கொலை செஞ்ச கொலை.
ஆமா, நான் கொலைகாரிதான், குற்றவாளிதான். அதுக்காக உன் வார்த்தைக்கு நான் இணங்க மாட்டேன். என்னை விட்டு என்ன விட்டு.
முடியாது, முடியாது, உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
கௌரி, யார் அந்த பாண்டியன்? எப்ப எதுக்காக நீ கொலை செஞ்ச?
வந்து
கௌரிய உன் மனைவின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அவளை கொலகாரின்னு மிரட்டி பலவந்தப்படுத்த நினைக்கிறியே, ஏன் என்ன நடந்தது? உண்மையை சொல்லு.
சொல்றேன். கௌரி ஒரு அனாதை, எங்க ஊர் அம்மன் கோயில்ல குறி சொல்லிக்கிட்டு இருந்தா.